வணக்கம் நண்பா, இது உங்கள் suriya tech channel. நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா 5 சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான whatsapp tips and ட்ரிக்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு பின்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிற ட்ரிக் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு whatsapp இல் எப்படி கண்டினியூஸாக மெசேஜ் பண்ணி தள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த ஆப்போட டவுன் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் அதில் போய் டவுன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட பேர் whatsapp லூப். இந்த ஆப்பை உங்களுடைய மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண உடனே எந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் யாருக்கு என்ன மெசேஜ் டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த மெசேஜை வந்து அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எது வேணும்னாலும் டைப் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒருத்தருக்கு சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு 100 முறை டைப் பண்ணி சென்ட் பண்ணணும்னு நினச்சிங்களா இந்த இடத்துல சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஆய் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லைன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லைனில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் டைப் பண்ண மெசேஜை ஒருத்தருக்கு எத்தனை முறை சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் செலக்ட் பண்ணணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா 20 அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கினேன். செலக்ட் பண்ணிட்டு பின்னாடி கீழே சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக உங்களுடைய whatsapp ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டு பின்னாடி நீங்கள் யாருக்கு இந்த மெசேஜ் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த கான்டாக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மெசேஜை வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துன்னு இருக்கிற மாதிரி கண்டினியூஸாக அவங்களுக்கு மெசேஜ் போய்கிட்டே இருக்கும். ஓகே நண்பா, இப்போ ரெண்டாவது பக்கம் போகிற ட்ரிக் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, நம்ம வந்து வாய்ஸில் தமிழில் பேசினாங்களான்னா அது அப்படி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட பேர் வாய்ஸ் டிரான்ஸ்லேட். இந்த ஆப் உங்களுடைய மொபைலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண உடனே ஒரு சில பர்மிஷனெல்லாம் கேட்கும். அந்த பர்மிஷனை மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதில் பார்த்தீங்களான்னா your language அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வாய்ஸில் எந்த லாங்குவேஜில் பேசுவீங்களோ அதை வந்து நீங்கள் அந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்தீங்களான்னா தமிழை செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது பக்கத்தில் பார்த்தீங்களான்னா ஃப்ரெண்ட்ஸ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் இருக்கட்டும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கடுத்தது உங்களுடைய whatsapp ஐ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்களான்னா மேலே பார்த்தீங்களான்னா ஒரு ஐக்கன் ஒன்று கிரியேட் ஆகி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு தமிழில் பேசுனீங்களான்னா நீங்கள் தமிழில் பேசுனதை அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு பின்னாடி நீங்கள் இங்கிலீஷில் யாருக்கு வேணும்னாலே மெசேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன ஆப் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக சொன்னால், நீங்கள் தமிழில் பேசக்கூடிய வார்த்தைகளை அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஆப் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். உங்களுக்கு வந்து whatsappஇல் இங்கிலீஷில் மெசேஜ் பண்ண தெரிலனா அந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் தமிழில் பேசினா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும். அதை வந்து நீங்கள் யாருக்குனாலும் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்போட டவுன் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க நண்பா. ஓகே நண்பா, இப்போ மூணாவது பக்கம் போகிற ட்ரிக் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய whatsappஇல் யாருக்கான ஒருத்தருக்கு வித்தியாச வித்தியாசமான ஸ்டைலில் வேறு வேறு பாண்டில் விதவிதமாக மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்களான்னா பாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்பை உங்களுடைய மொபைலில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்.
இந்த பாண்ட்ஸ் அப்படின்ற ஆப்பை மட்டும் உங்களுடைய மொபைலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய கீபோர்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி உங்களுடைய whatsapp ஐ ஓப்பன் பண்ணிங்களா இந்த மாதிரி தான் ஒரு கீபோர்டு வரும். இந்த கீபோர்டுக்கு டாப்பில் பார்த்தீங்களான்னா வேறு வேறு ஸ்டைலில் இருக்கக்கூடிய நிறைய பாண்ட் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த பாண்ட் பிடிச்சிருக்குதோ அந்த பாண்ட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி உங்களுடைய கீபோர்டில் நீங்கள் அதை டைப் பண்ணிங்களன்னா நீங்கள் செலக்ட் பண்ண பாண்ட்டு மாதிரியே நீங்கள் டைப் பண்ணுற டெக்ஸ்ட்டும் அதே மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் யாருக்கான ஒருத்தருக்கு whatsapp இல் வித்தியாச வித்தியாசமான ஸ்டைலில் நீங்கள் ஒருத்தருக்கு மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த ஆப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ நாலாவது பார்க்க போகிற ட்ரிக் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதனா ஒரு குரூப்பில் இருந்தீங்களான்னா அந்த குரூப்பில் இருந்து உங்களுடைய whatsapp நம்பரை எப்படி மறைக்கிறது, அதாவது எப்படி ஹைட் பண்ணுறது, அந்த குரூப்பில் யாருக்குமே உங்களுடைய நம்பர் தெரியாத மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணிவிட்டு அந்த குரூப்லேயே நீங்கள் இருந்தாலே உங்களுக்கு எந்த ஒரு மெசேஜும் வராது, யாருக்குமே உங்களுடைய நம்பரை காட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி எப்படி செட் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு உங்களுடைய whatsapp ஓப்பன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ்குள்ளே போங்க. அங்கே போனீங்களான்னா அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்களான்னா ப்ரைவேசி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்களான்னா அபோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் நோபடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டீங்களான்னா நீங்கள் எந்த ஒரு குரூப்பில் இருந்தாலும் வேறு யாருக்குமே உங்களுடைய நம்பரை காட்டவே காட்டாது, அதாவது ஹைட் ஆகிடும். ஸோ மறக்காம இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, அஞ்சு ட்ரிக் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கம் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்களான்னா இந்த மாதிரி 3 ஆப்ஷன் காட்டும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்களான்னா இந்த மாதிரி எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஓகே நண்பா, பஞ்சாப் ட்ரிக் என்னன்னு சொல்லிட்டு போகலாம். நீங்கள் யாருக்கான ஒருத்தருக்கு whatsapp இல் மெசேஜ் பண்ணும்போது அவங்க வந்து ரீட் ரெசிப்ட்ஸ் அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்களான்னா அந்த மெசேஜ் அவங்க பார்த்துட்டாலே உங்களுக்கு வந்து அந்த ப்ளூ டிக் அப்படின்றது ஒன்று காட்டவே காட்டாது. நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்பின மெசேஜை அவங்க பார்த்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஜஸ்ட்டு நீங்கள் ஒரே ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அவங்களுக்கு அனுப்புங்க. நீங்கள் அனுப்பின அந்த வாய்ஸ் மெசேஜை அவங்க ப்ளே பண்ணி பார்த்துட்டாங்களான்னா உங்களுக்கு ப்ளூ டிக் இந்த மாதிரி காட்டும். அதுக்கு பின்னாடி நீங்கள் அந்த மெசேஜை பார்த்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே நண்பா, நீங்கள் பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் சூர்யா. பாய் பாய்.